சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஹமாஸ் ஆனது போர் தொடங்கிய ஒரு வருடத்தை குறிக்கின்ற அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. இதேவேளை ஹமாஸினுடைய தலைவர் யாக்கியா சின்வார் கொல்லப்பட்டதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது அவர் உயிருடன் இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ஹமாஸ் தொடங்கிய போரால் பாலஸ்தீன மக்கள் மோசமான நிலையை சந்தித்து வருவதாக அமெரிக்கா குற்றம் சாட்டியிருக்கிறது. அமெரிக்க அதிபராக நான் இருந்திருந்தால் இந்த தாக்குதலே நடந்திருக்காது அப்படி என்பதை மீண்டும் வலியுறுத்தி இருக்கிறார் அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். மறுபுறம் இஸ்ரேலிய நிலைகள் மீது மூன்று தாக்குதலை நடத்தியதாக ஹிஸ்புல்லா அமைப்பு உரிமை கோரியிருக்கிறது. இதற்கிடையே லெபனானின் தெற்கு கடற்கரை மீது விரைவில் தாக்குதல் நடத்தப் போவதாக இஸ்ரேல் புதிய எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறது. மறுபுறம் ஈரானினுடைய அணு உலைகளை குறிவைத்து தாக்குவதற்காக இஸ்ரேலினுடைய மொசாட் அமைப்பு செயல்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இறுதியாக மத்திய கிழக்கில் இடம்பெற்று வருகின்ற போருக்கு மத்தியில், பதற்றமான சூழலுக்கு மத்தியில் ரஷ்ய ஜனாதிபதி ஈரான் ஜனாதிபதியை சந்திக்க இருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் ஹமாஸினுடைய ஆயுத பிரிவின் செய்தி தொடர்பாளர் அபு ஒபேதா காசா மீதான இஸ்ரேலினுடைய போரின் ஒரு வருடத்தை குறிக்கின்ற வகையில் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். ஹமாஸானது நீண்ட காலமான போரில் தொடர்ந்துமே போராடும் என்று உறுதியளித்திருக்கின்ற அவர், காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்ட இஸ்ரேலிய கைதிகளை ஒரு வருடத்திற்கு முன்பே உயிருடன் விடுவித்திருக்க முடியும் என்பதை இஸ்ரேல் மற்றும் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களினுடைய குடும்பங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் என்றும், நெதன்யாகுவினுடைய லட்சியங்கள் எப்போதுமே சிறைப்பிடிக்கப்பட்டவர்களுக்கு எதிராகவும் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களினுடைய குடும்பங்களுக்கு எதிராகவும் தான் இருந்திருக்கின்றன அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எங்களுடைய மதம் மற்றும் மனித நேயத்தின் விதிகளை நாங்கள் பின்பற்றுவதால் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை பாதுகாப்பான இடத்தில் வைக்க முதல் நாளிலிருந்தே நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். அதன்படி கைதிகளை மாற்றுவதற்காக நாங்கள் அவர்களை பாதுகாப்பான இடங்களில் தற்போது வரைக்கும் வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியும் ஹமாஸினுடைய ஆயுத பிரிவின் செய்தி தொடர்பாளர் அபு ஒபேதா சொல்லியிருக்கிறார். இந்த நிலையில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹமாஸ் தலைவர் சின்வார் கொல்லப்பட்டதாகவே கூறப்பட்டது. ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவராக இருந்த இஸ்மாயில் ஹனியே கடந்த ஜூலை மாதம் ஈரானுக்கு சென்றிருந்த போது கொல்லப்பட்டார். அவர் இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து ஹமாஸினுடைய புதிய தலைவராக யாக்கியா சின்வார் பொறுப்பேற்றார். இதற்கிடையே கடந்த இருபத்தி ஓராம் தேதி இஸ்ரேல் தாக்குதலில் சின்வாரும் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகி இருந்தது. இதை உறுதி செய்கின்ற முயற்சியில் இஸ்ரேலும் ஈடுபட்டு வந்தது. இதற்கிடையே திடீர் திருப்பமாக இப்போது சின்வார் உயிருடன் இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது சர்வதேச அளவில் பெரும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹமாஸ் தலைவர் சின்வார் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியிருந்தது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போரில் இது மிக முக்கிய திருப்பமாக பார்க்கப்பட்டது. ஹமாஸ் தலைவரே கொல்லப்பட்டால் போரானது விரைவில் முடிவுக்கு வரும் என்றெல்லாம் பேசப்பட்டது.
இதற்கிடையே இப்போது திடீர் திருப்பமாக ஹமாஸ் தலைவர் சின்வார் உயிருடன் இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அவர் கத்தார் அரசை ரகசியமாக தொடர்பு கொண்டு உதவிகளை கேட்டதாகவும் கூறப்படுகிறது. காசா நகரில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பாலஸ்தீனர்கள் தங்கிய பள்ளியை இஸ்ரேல் தாக்கியது. அந்த ராக்கெட் தாக்குதலில் சின்வார் கொல்லப்பட்டதாக கூறப்பட்ட நிலையில் இப்போது அதற்கு நேர்மாறான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதே நேரம் சின்வார் நேரடி தொடர்பு கொண்டதாக வெளியாகின்ற தகவலில் உண்மையில்லை என்று மூத்த கத்தார் தூதர் தெரிவித்திருக்கிறார். ஹமாஸின் மூத்த தலைவர்களில் ஒருவரான ஹலீல் அல் ஹயா என்பவரே தங்களை தொடர்பு கொண்டதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். சின்வாருடனான தொடர்பை இழப்பதற்கு முன்பு சின்வார் பணைய கைதிகளுடன் இருந்ததாகவும் குறிப்பிடப்படுகிறது. கடந்த செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி காசாவில் நடந்த தாக்குதலில் சின்வார் கொல்லப்பட்டதாக கூறப்பட்டது. ஏன் அப்படின்னு சொன்னா அந்த தாக்குதலுக்கு பிறகு அவர் யாரையும் தொடர்பு கொள்ளவில்லை என்று சொல்லப்படுகிறது. அன்றைய தினம் ஹமாஸ் மையத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேலிய ராணுவமும் அறிவித்தது. ஆனால் பள்ளியில் தாக்குதல் நடந்ததாகவும் அதில் பெண்கள், குழந்தைகள் உட்பட இருபத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டதாக மட்டுமே பாலஸ்தீனம் அறிவித்தது. இதற்கிடையே ஹமாஸ் அமைப்பினர் தொடங்கிய போரால் பாலஸ்தீன மக்கள் மிக மோசமான விளைவுகளை சந்தித்து வருவதாக அமெரிக்கா தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பாக அமெரிக்க அரசின் செய்தி தொடர்பாளர் மேத்யூ மில்லர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, ஓராண்டுக்கு முன்னர் இஸ்ரேல் மீது ஹமாஸ் அமைப்பினர் நடத்திய தாக்குதலில் ஆயிரத்தி இருநூறு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதில் அமெரிக்காவைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு பேர் உட்பட முப்பதற்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்தவர்களும் உயிரிழந்திருக்கிறார்கள். அக்டோபர் ஏழாம் திகதி நடத்தப்பட்ட தாக்குதலில் உயிரிழந்த ஒவ்வொரு நபருக்காகவும் அமெரிக்க அரசு இரங்கல் தெரிவிக்கிறது. ஹமாஸ் அமைப்பினர் தொடங்கிய இந்த போரால் பாலஸ்தீன மக்கள் இன்று மோசமான விளைவுகளை சந்தித்து வருகிறார்கள். பணைய கைதிகளை மீட்டுக் கொண்டு வந்து இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன மக்களினுடைய துன்பங்களை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் விரைவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதற்கு அமெரிக்கா தீவிரமாக முயற்சித்து வருகிறது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த சூழலில் அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடும் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தான் மட்டும் அதிகாரத்தில் இருந்திருந்தால் அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதல் நடந்தே இருக்காது என்று மீண்டும் தெரிவித்திருக்கிறார். நேற்றைய தினம் பிரச்சார கூட்டத்தில் ஹமாஸ் தாக்குதலில் உயிரிழந்த இஸ்ரேலியர்களுக்கு அஞ்சலி செலுத்திய பின் பேசிய அவர், கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி நடந்த கொடும் கனவை நம்மால் மறக்கவே முடியாது. நான் அதிபராக இருந்திருந்தால் இந்த தாக்குதலே நடந்திருக்காது என்றும் தெரிவித்திருக்கிறார். முன்னதாக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய ஈரானினுடைய அணுசக்தி நிலையங்களை முதலில் அழிக்க வேண்டும் என்று ட்ரம்ப் அதிரடி கருத்தொன்றை தெரிவித்திருந்தார். தற்போதைய அதிபர் ஜோ பைடன் இந்த விஷயத்தில் முற்றிலும் தவறாக இஸ்ரேலை வழிநடத்தி வருவதாக ட்ரம்ப் தொடர்ந்துமே குற்றம் சாட்டி வருகிறார். அமெரிக்க தேர்தலில் இஸ்ரேல் பிரச்சினையானது முக்கிய தாக்கத்தை செலுத்தும் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு அமைதி உடன்படிக்கையை ஏற்காமல் இருப்பது அமெரிக்க தேர்தலில் ஆதிக்கம் செலுத்தத்தானோ என்று ஜோ பைடனும் சந்தேகம் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவினுடைய மக்கள் தொகையில் சுமார் ஏழு புள்ளி ஐந்து மில்லியன் மக்கள் ஜூதர்கள். இவர்களில் வாக்குரிமை பெற்றவர்களில் இருபத்தி ஏழு சதவீதம் பேர் மட்டுமே கடந்த தேர்தலில் ட்ரம்பை ஆதரித்தார்கள். அறுபத்தி ஐந்து சதவீதம் பேர் ஆளும் ஜனநாயக கட்சிக்கு ஆதரவு அளித்தார்கள் என்பதும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்று. மறுபுறம் இஸ்ரேலிய நிலைகள் மீது மேலுமே மூன்று தாக்குதல்களை நடத்தியிருப்பதாக ஹிஸ்புல்லா அமைப்பு உரிமை கோரியிருக்கிறது. வடக்கு இஸ்ரேலில் உள்ள டிஷோன் மற்றும் டால்டனில் உள்ள இஸ்ரேலிய பீரங்கி நிலைகளில் ராக்கெட்கள் மற்றும் ஏவுகணைகளை ஏவியதாக லெபனான் குழு தெரிவித்திருக்கிறது. அதேபோன்று இஸ்ரேலினுடைய எல்லையில் உள்ள லெபனான் கிராமமான யாரோன் அருகே இஸ்ரேலிய துருப்புக்கள் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருப்பதாகவும் குழு அறிவித்திருக்கிறது. மேலும் தெற்கு லெபனானில் இருந்து மேல் கலிலியில் உள்ள இஸ்ரேலிய தளங்களை நோக்கியும் ராக்கெட்கள் வீசப்பட்டிருக்கின்றன. இதேபோன்று லெபனான் மீது இஸ்ரேலும் வான்வழி தாக்குதலை நடத்தி வருகிறது. குறிப்பாக தலைநகர் பெய்ரூட்டினுடைய தெற்கு புறநகர் பகுதிகளில் தாக்குதல் நடத்தப்படுகிறது. மேலும் தெற்கு லெபனான் எல்லைக்குள் நுழைந்த இஸ்ரேலிய படையினர் தரைவழி தாக்குதலையும் தொடங்கியிருக்கிறார்கள். இதற்கிடையே லெபனான் மீதான தாக்குதலையும் இஸ்ரேல் விரிவுபடுத்தியிருக்கிறது. அந்த நாட்டினுடைய வடக்கு பகுதியிலும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் லெபனானின் தெற்கு கடற்கரையில் தாக்குதல் தொடங்கப்பட இருப்பதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இதுகுறித்து இஸ்ரேல் ராணுவம் கூறும்போது, லெபனானின் தெற்கு கடற்கரையில் விரைவில் ராணுவ நடவடிக்கைகளை தொடங்க இருக்கிறோம். எனவே பொதுமக்கள் கடற்கரைகளில் இருந்து விலகி இருக்குமாறு வலியுறுத்தப்படுகிறார்கள். மீனவர்கள் கடலில் இருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்திற்கு வெளியே இருக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறோம். அதே நேரம் லெபனானினுடைய அவாலி ஆற்றின் தெற்கே வசிப்பவர்கள் தங்கள் பாதுகாப்பிற்காக கடற்கரைகள் மற்றும் கடலில் இருந்து விலகி இருக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறது. இந்த நதியானது இஸ்ரேல் லெபனான் எல்லைக்கு வடக்கே அறுபது கிலோமீட்டர் தொலைவில் மத்திய தரைக்கடலில் கலக்கிறது. லெபனானினுடைய தெற்கு கடற்கரையில் என்ன தாக்குதலை இஸ்ரேல் நடத்தப் போகிறது என்று தெரிவிக்கவில்லை. இது இவ்வாறு இருக்க, மறுபுறம் ஈரானின் அணு உலை மற்றும் அணு ஆராய்ச்சி மையங்களை இஸ்ரேல் தாக்க திட்டமிடலாம் என்று கூறப்படுகிறது. இதற்கான சீக்ரெட் திட்டங்களை இஸ்ரேலினுடைய மொசாத் அமைப்பு மேற்கொள்ளும் வாய்ப்புகள் இருப்பதாக சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் கணித்திருக்கிறார்கள். ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய நிலையில் இஸ்ரேலுக்கு பயங்கரமான ஐடியா ஒன்றை கொடுத்திருக்கிறார் முன்னாள் அமெரிக்க அதிபரும் தற்போதைய அதிபர் வேட்பாளருமான டொனால்டு ட்ரம்ப். அதன்படி ஈரான் நாட்டிடம் இருக்கின்ற அணு உலைகள் மீது இஸ்ரேலானது தாக்குதலை நடத்த வேண்டும். தாக்குதல் நடத்தியதனுடைய விளைவுகள் பற்றி பிறகு பார்த்துக் கொள்ளலாம். முதலில் அணு உலைகளை குறிவையுங்கள் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் ஐடியா கொடுத்திருந்தார். ஈரான் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்திய நிலையில் இதற்கு பதிலடியாக ஈரான் அணு உலைகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. விரைவில் இஸ்ரேல் பதிலடி கொடுக்கவும் வாய்ப்பிருக்கிறது. தற்போது ஈரானிடம் உயர் ரக யுரேனியம் ஐந்து புள்ளி ஐந்து டன் வரை இருக்கிறது. முன்பு இருநூறு கிலோ மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று இருந்த ஒப்பந்தம் நீக்கப்பட்ட நிலையில் அணு ஆயுதம் செய்வதற்கு தயாரான தரத்தில் இருக்கின்ற உயர் ரக யுரேனியம் ஐந்து புள்ளி ஐந்து டன் வரை தற்போது ஈரானிடம் இருக்கிறது. ஈரான் இப்போது யுரேனியத்தை அறுபது முதல் எழுபது சதவீதம் தூய்மைக்கு செறிவூட்டுகிறது. மேலுமே செறிவூட்டப்பட்டால் அது அணு ஆயுதம் தயாரிக்க ஏதுவாகும். அணு ஆயுத சோதனைகளை மேற்கொள்ளவும் முடியும். அவசரமாக தேவைப்பட்டால் உடனே அந்த நாடு அணு ஆயுதம் தயாரிக்கவும் அந்த நாட்டால் முடியும். இதைத்தான் இஸ்ரேல் தாக்க முயற்சி செய்யலாம். ஈரானினுடைய அணு உலை மற்றும் அணு ஆராய்ச்சி மையங்களை இஸ்ரேல் தாக்குவதற்கு திட்டமிடலாம் என்று கூறப்படுகிறது. இதற்கான ரகசிய திட்டங்களை இஸ்ரேலினுடைய மொசாட் அமைப்பு மேற்கொள்ளும் வாய்ப்புகள் இருப்பதாக சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் கணித்திருக்கிறார்கள். ஈரான் உள்ளே அவர்களினுடைய அணு திட்டங்களை சேதப்படுத்துகின்ற, தோல்வியடைய செய்கின்ற பணிகளை இஸ்ரேலானது தன்னுடைய உளவாளிகள் மூலம் தற்போது தொடங்கியிருப்பதற்கும் வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இறுதியாக மத்திய கிழக்கு போர் காரணமாக பதற்றம் மூண்டிருக்கின்ற நிலையில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் ஈரானிய ஜனாதிபதியை சந்திக்க இருக்கின்றமை சர்வதேச அரசியலில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. உலக வல்லரசுகளில் ஒன்றான ரஷ்யா தற்போது அமெரிக்கா உள்ளிட்ட நேட்டோ அமைப்பு நாடுகளை எதிர்க்கின்ற வல்லமையை உக்ரைனுக்கு எதிரான போரின் மூலம் சர்வதேசத்திற்கு எடுத்துரைத்திருக்கிறது. இவ்வாறான ஒரு பின்னணியில் மத்திய கிழக்கில் அமெரிக்க ஆதரவு நாடான இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் பாரிய தாக்குதலை தொடுத்திருக்கிறது. இந்த நிலையில் புடின் ஈரானிய ஜனாதிபதியை சந்திக்க இருக்கிறது முக்கிய நகர்வாக பார்க்கப்படுகிறது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் எதிர்வருகின்ற வெள்ளிக்கிழமை ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியானை சந்தித்து கலந்துரையாட இருக்கிறார். இந்த சந்திப்பில் மத்திய கிழக்கினுடைய நிலைமை குறித்து விவாதிப்பார் என்று ரஷ்ய அரசு செய்தி வெளியிட்டிருக்கிறது. துர்க்மெனிஸ்தானில் இந்த சந்திப்பானது இடம்பெறும் அப்படின்னு சொல்லியும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஹிஸ்புல்லாவிற்கு எதிரான இஸ்ரேலினுடைய கடந்த வார தாக்குதலில் அந்த அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டிருந்தார். இதற்கு எதிராக ஈரான் பாரிய பதிலடியை இஸ்ரேலை நோக்கி நகர்த்தியிருந்தது. இன்று வரை ஈரானினுடைய தாக்குதலுக்கு இஸ்ரேலானது எந்தவித நகர்வையும் முன்னெடுக்காத நிலையில் புடின் ஈரான் ஜனாதிபதியை சந்திக்க இருக்கின்றமை பெரும் எதிர்பார்ப்புகளை தோற்றுவித்திருக்கிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.